வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. 2026 புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது 16 வயசுலேருந்து 95 வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த 2026 கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மிதுன ராசி குரு தசை. இந்த 2026 மிதுன ராசியில் குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த குரு தசை நன்மை செய்யுமா, தீமை செய்யுமா? இது நன்மை செய்யக்கூடிய கிரகமா? ஏன்னா மிதுன ராசிக்கு குரு தசை அப்படிங்கிறது நன்மை செய்யாத கிரகம். புதனுடைய வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது, குருடைய வீட்டுக்கு புதன் நன்மை செய்யாது. அவயோக கிரகம், அதாவது ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த தசை வந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? சரி, தசை உங்களுக்கு போயிட்டுருக்கு, குரு தசை நடந்துட்டுருக்கு. இப்போ 2026 பலவிதமான எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். வேலை, தொழில், திருமண வாழ்க்கை, திருமணம், நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் இந்த குரு கொடுக்குமா? அதாவது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுமா? அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா குரு தசை அப்படிங்கிறது எனக்கு வந்திருக்கு, இன்னமும் எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும், ஏதோ போயிட்டுருக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும், குருதசை எனக்கு பரவாயில்லைங்க நல்லா இருக்குது, குருதசை வந்ததுலேருந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும், இந்த மிதுன ராசியில் 3 நட்சத்திரங்கள். முதல்ல எந்த வயசில் இந்த குருதசை வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மிருகசிரட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் இப்போ மிருகசிரட நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்புகள் 2 வருஷம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, பிறகு 18 வருடங்கள் ராகு தசை, 20 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் 16 வருடங்கள் குரு தசை. இது யாருக்கு அப்படின்னாக்கா மிருகசிரட நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, இது ராகுவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 18 வருடம். அதில் உங்கள் சுய ஜாதகத்தில் எவ்வளோ தசாபுத்தி இருப்புகள் இருக்கும். ஒரு சில பேருக்கு தசாபுத்தி இருப்புகள் 4 வருடம் இருக்கலாம், 6 வருடம் இருக்கலாம், 16 வருடம் இருக்கலாம். இப்போ 4 வருடம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது 4ஆம் பாதத்தில் இருக்கிறீங்க, இன்னும் 4 வருடம் தான் தசாபுத்தி இருப்புகள் இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு 20 வயசோட இந்த குருதசை அப்படிங்கிறது முடிஞ்சிடும். 20, 21, 18, 19 இது மாதிரி, அப்படி இல்லைனாக்கா 22 வரைக்கும்.
அதே மாதிரி 16 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்குது அப்படின்னாக்கா 32 வயசு வரைக்கும் இந்த குரு தசை நடப்பில் வரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பருவத்திலே போயிடும். அதாவது 15 வயசுக்குள்ளே இந்த குரு தசை அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துடும். தசாபுத்தி இருப்புக்களே 4 வருடத்தோடு கூட முடியலாம். ஒரு சில பேருக்கு 3ஆம் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா இப்போ 4 வருடம் தசாபுத்தி இருப்பு இருக்கும், இல்லைன்னா 5 வருடங்கள் இருக்கும். அது மாதிரி அப்போ 5 வயசு 6 வயசோடு கூட முடிஞ்சிடும். இல்லை 12 வயசு 13 வயசோடு கூட முடியலாம். 16 வயசோடு கூட உங்களுக்கு தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கலாம். இப்போ குரு தசைங்கிறது இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 36 வயசுக்குள்ளே முடிஞ்சிடும். 16 வயசுலேருந்து 20 22 வயசு வரைக்கும் ஒரு பார்ட்டு, 22 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் ஒரு பார்ட்டு. இந்த முதல் பார்ட்டில், அதாவது படிக்கிற காலகட்டத்தில் ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துருக்கலாம். குருதசை அப்படின்னாக்கா நன்மை செஞ்சிடும். எப்படி மனசு ரீதியாக, ஏன்னா பாசிட்டிவ் கிரகம் அது. இது வந்து சுப கிரகம். இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ கெடுபலன்களை கொடுக்காது. மைண்டு நல்லாயிருக்கும். எதை எடுத்தாலும் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுப்பீங்க. தெளிவான எண்ணங்கள் இருக்கும். இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் ஆகாத கிரகம். அவர் வந்து மறைமுக சுப தொடர்பில் இருந்தாலும் சரி, அப்படி இல்லை நேரடியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தால் கூட சரி, கெட்ட எண்ணங்கள் கெட்ட நடவடிக்கைகள்லாம் அந்தளவுக்கு இருக்காது. ஏன்னா குருவுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, அதுக்குண்டான பலன்களை தான் அது கொடுக்கணும். இப்போ சுபகிரக தசைக்கு அப்படின்ட்டு ஒரு எண்ணங்கள் செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நிறைய அந்த நட்பு வட்டாரம் சேர்றதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லதாக கொடுத்துரும். அதிகபட்சமாக உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தால், ராகு கேதுவோடு சேர்ந்திருந்தால், கேதுவோடு சேர்ந்திருந்தால் கூட பரவாயில்ல, உங்களுக்கு நல்லா கொடுத்துரும். அதாவது நன்மை செய்யாத கிரகம் நன்மை செஞ்சிரும். ராகுவோடு சேர்ந்திருந்தால் அந்த அளவுக்கு நன்மை செய்யாது. ராசிக்கு 3 6 10 11 இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு. படிப்பு ரீதியாக நான் சொல்கிறது 22 வயசுக்குள்ள உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கன்ஃபார்மாக எதிர்பார்க்கலாம். அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணால் கூட ஒரு சிலருக்கு வந்து பாதிச்சிருக்கலாம், மனசு ரீதியாக பாதிச்சிருக்கலாம். இப்போ வந்து நீங்கள் எக்ஸாம் எல்லாம் அட்டன் பண்ணியிருந்தா கூட அந்த எக்ஸாம் எல்லாம் வந்து பெருசாக உங்களுக்கு பாசிட்டிவாக பதில் வந்திருக்காது. நிறைய அரியர் வச்சுருப்பீங்க. என்ன இது குரு தசை போயிட்டுருக்கு நமக்கு, ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு கூட இருக்கலாம். குரு நன்மை செய்யாது உங்களுக்கு வந்து மறைமுகத்தில் இருந்து தசை பண்ணால், மறைமுகத்துலன்னு சொல்ல முடியாது, குருவுடைய பலம் இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை தான், குரு பலமாக இருந்தாலும் பிரச்சனை தான். மறைமுக சுப தொடர்பில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி அது மாதிரி வந்துடும். படிப்பில் நீங்கள் மேல் படிப்பு படிக்கிறது எல்லாமே நல்லபடியாக போகும். என்னை பொறுத்த வரைக்கும் குரு தசையில் அந்த அளவுக்கு கெடுக்காது. ஏன்னா கோச்சாரத்தில் வந்து சனி வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறார். 9 10 11லாம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். ஏழரை சனி வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்க ஆரம்பிக்கும் இந்த வயசில்.
குரு தசை நடக்கிறவங்களுக்கு. அது கூட பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ், லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அது மாதிரி வர்றது. என்னை பொறுத்த வரைக்கும் லவ் அப்படிங்கிறது நேரம் சரியில்லாமல் வர்றது தான். ஆனால் இந்த வயசில் வரும்போது அது கொஞ்சம் ப்ளஸ்ஸாக தெரியுது உங்களுக்கு. அது நிறைய மனசு ரீதியாக, ஏன்னா எந்த வேலையை வெட்டியும் கிடையாது, இதை தவிர நினப்பு தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஏதோ ஒன்று நினச்சிட்டு ஜாலியாக இருக்கிறது அப்படியே போவோம். அது லவ்ங்கிறது ஒரு கெட்ட நேரம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அது வந்து சனி சம்மந்தப்படாத வரைக்கும் நல்லாவே போகும். சனி சம்மந்தப்பட்டுச்சுன்னா, பார்வை பார்த்துச்சுன்னா மொத்தத்தையும் காலி பண்ணி விட்ருவோம். அது ஒரு டைம், அதை பற்றி இப்போ பேச தேவையில்லை. இருந்தாலும் இந்த டைம் அப்படிங்கிறது குரு தசையில் பரவாயில்ல, நல்லபடியாக போகும். உங்களுக்கு வந்து சனியோடைய பாதிப்பு கிடையாது. படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கு நான் பொதுவாக சொல்கிறது என்னன்னாக்கா, பின்னாடி வரக்கூடிய தசைகள், ஏன்னா பின்னாடி குரு தசைக்கு பிறகு சனி தசை இருக்குது, புதன் தசை இருக்குது, இது எல்லாமே நன்மை செஞ்சிரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்காக கெடுதல் பண்ணிடும்னு சொல்ல முடியாது. உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஒரு சில பேர் சொல்லியிருக்கலாம், இது வந்து சரியில்லாத தசை உங்களுக்கு வந்து, அதாவது இந்த ஜாதக அடிப்படையில் இப்படியெல்லாம் கஷ்டப்படுவார், இந்தந்த வயசில் கஷ்டம் வரும் அப்படின்ட்டு. அந்த வயசில் நீங்கள் கஷ்டம் அனுபவிக்காமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் படிப்பை கையில் எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த வயசில் படிச்சிருங்க, எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிச்சிருங்க. தேவையானது. இப்போ நம்ம பசி தீர்ற வரைக்கும் சாப்பிடுவோம் இல்லையா? எவ்வளோ சாப்பிட்டு போகிறோம் அவ்வளோ, ஏதோ ஒன்று அவங்க விருப்பப்படி. அது மாதிரி படிப்பை வந்து அந்த அளவுக்கு எடுத்து படிச்சணும். தேவையானது இந்த வயசில் முடிச்சிட்டிங்கனாக்கா பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுத்துரும் சொல்ல முடியாது, ஆனால் கஷ்டத்தை கொடுக்காது. படித்தவங்களும் கஷ்டப்படுறாங்க இல்லைன்னு சொல்லலை. படிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய தெளிவான எண்ணங்களை கொடுக்கும். நேரம் சரியில்லாத டைமில் வந்து தவறான வழியில் போக மாட்டீங்க, தவறான பழக்க வழக்கங்கள் இருக்காது. இன்னொன்று மூட நம்பிக்கைக்குள்ளே போக மாட்டீங்க. செய்கிறத சிறப்பாக செய்யலாம். எங்கே தப்பு நடந்தது, எங்கே நமக்கு பிரச்சனை வந்தது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசிக்க வைக்கும் இந்த படிப்பு கையில் இருந்துச்சுனாக்கா. அது வந்து பின்னாடி நான் சொல்கிறது ஒரு 40-50 வயசில் கஷ்டப்படுற டைம் வந்துச்சுன்னா கூட சமாளிக்க முடியும். அப்போது படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வயசில் தான் அதை படிக்க முடியும், அதை படிச்சிருங்க. 22 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை ஒரு சில பேருக்கு தேடி இருக்கலாம். அந்த ஜூன் மாதம் ஜூலை மாதத்துலேருந்தே நிறைய பேருக்கு ப்ராப்ளத்தை கொடுத்தது 2025. வேலை ரீதியாக ப்ராப்ளம், நிறைய வேலையில் பிரச்சனை, வேலையில் உயர் அழுத்தங்கள், உயர் அதிகாரியோட அழுத்தம், ஏதோ பண்ணுற மாதிரி இருக்கும், ஏதோ நமக்கு நெகட்டிவாக பண்ணுற மாதிரி இருக்கும், எல்லாமே எதிர்ப்பாக போகிற மாதிரி இருக்கும். எதிர்ப்புகளை நிறைய தெரிவிச்சிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் யோகம் செய்யக்கூடிய கிரகம் இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் பாக்கியஸ்தானாதிபதி. அதனால் அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் 2025 சென்ற பகுதியில் ஒரு ஆட்டம் காட்டியிருக்கும் வேலை ரீதியாக. அந்த வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போ தீரும் இந்த ஆண்டில் இந்த குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா குரு நட்பு கிரகம் தான் சனி பகவானுக்கு. இப்போ சனி பார்க்கக்கூடிய இடத்துல குரு இருந்தாலும் இப்போ கோச்சார ரீதியாக 2026 இல்லை சனி இருக்கக்கூடிய இடத்துல குரு இருந்தாலும், ஏன்னா சனிக்கு வந்து குருவுடைய பார்வை இருக்குது.
இப்போ வந்து உச்சமாயிட்டாருனாக்கா உச்ச பார்வை சனிக்கு வந்து இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ வேலை ரீதியாக டிஸ்டர்ப் ஆயிடுச்சுனாக்கா அந்த வேலைலாம் கிடைக்கும். வேலை ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். நிரந்தர வேலை, கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ணுறது, அப்படி இல்லைனாக்கா தனியார் துறையில் கூட சரி, உங்களுக்கு பிடிச்ச வேலை அது மாதிரி ட்ரை பண்ணுறது, இது எல்லாமே நடக்கும். இது வந்து கோச்சாரத்தில் குரு உச்சமாக வராரு, ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு, பொருளாதாரத்தை கொடுப்பாரு, இல்லைன்னு சொல்லலை. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு சரியில்லைனாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த குருவை வச்சு மட்டும் சொல்ல முடியாது. ஆனால் தசாபுத்தி, அந்த குரு தசை, இந்த சனி பார்க்கக்கூடிய இடத்துல, சனி இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு சனி பகவானே உங்களுக்கு ஜாதகத்தில் சரியில்லைன்னா கூட இப்போ வந்து குருவுடைய பார்வை இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ குரு உச்சமாகும் போது குருவுடைய பார்வை சனிக்கு இருக்குது. அது மாதிரியான டைம் எல்லாம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம். இது வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு எந்த வயசுல இருந்தாலும் சரி. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணம் வந்து குரு தசையில் எனக்கு கூடி வரல, திருமணம் நிறைய பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா ரெண்டு விஷயம்தான். உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும், உங்கள் லக்னத்துக்கு 2 7 கூடிய அதிபதி, அந்த ரெண்டு கிரகங்களும் அது ஒரே கிரகமாக வரலாம், இல்லை வேற வேற கிரகமாக வரலாம். எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, ராசிக்கும் லக்னத்துக்கும் மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுனாக்கா அது லேட் மேரேஜ். அதிகபட்சமானாக்கா ஒரு 30 வயசுக்கு மேலே 32 33 கூட வரலாம். இல்லை இந்த குரு தசை முடிஞ்சு சனி தசையில் கூட ஆரம்பிக்கலாம். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. எல்லாத்தையும் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அவ்வளோலாம் 36 38லாம் சொல்லவே முடியாது. அப்படி சொன்னால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். இது மாதிரி இந்த ரெண்டு இடம் பாதிப்புகள் இருந்தால் ஒன்று. இன்னொன்று, குரு வக்கரமாக இருந்துச்சுன்னா 26 ஒரு 27க்கு மேலே தான் திருமணமே ஆகும், அதுக்குள்ளே வராது. ஏன்னா குரு வக்கரமாயிட்டாருனாக்கா 23 24 25 குரு வந்து திருமணத்தை பண்ணி வைக்கணும். அப்போது அந்த குரு உங்கள் சுய ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தாலோ, 6 8 12 மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ, இல்லை ராசிக்கு வந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ, லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ, வக்கரமாக இருந்தாலோ, அப்போ அந்த வயசில் திருமணத்தை எவ்வளோ ட்ரை பண்ணாலும் கூடி வராத மாதிரி பண்ணி விட்ரும். 27க்கு மேலே சனி பார்க்கக்கூடிய இடம், சனி நகரக்கூடிய இடம். அப்போ 27க்கு மேலே அப்படின்னாக்கா கரெக்டாக வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் சனி எங்கே இருந்தாரோ அங்கே வந்து உக்காஞ்சிடுவார். உட்கார மாட்டார், அந்த வீட்டுக்கு முன்னாடி இருப்பார் அவர். அந்த வீட்டுக்கு சனி பகவான் வரும்போது, அப்படி இல்லைனாக்கா சனி அந்த வீட்டில் இருக்கும்போது, அப்படி இல்லைனாக்கா அந்த சனி அந்த வீட்டை விட்டு வெளியேறும்போது, ஒரே கட்டத்தில் 3 நிகழ்வுகள். ஒன்று, உள்ளே வரும்போது திருமணத்தை கொடுக்கும். உள்ளே வரத்துக்கு முன்னாடினாக்கா சனி பயிற்சிக்கு முன்னாடி திருமணத்தை கொடுக்கும். 27 to 31 32ன்னு வச்சுக்க. இது மாதிரி இது வந்து நான் இந்த 4 வருடம் வருது. ஆனால் முன்னாடியே வந்து இந்த வயசில் எந்த வயசில் வேணாலும் திருமணம் கூடி வரலாம். எந்த வயசில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கூடி வரலாம். பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 3 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட வந்துடும். 3 வருஷம் 4 வருஷத்துக்கு வந்துடும். அந்த டைமில் தான் திருமணம் கூடி வரும். அந்த டைமில் தான் நீங்கள் முயற்சி பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த கட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு திருமணம் கன்ஃபார்மாக உண்டு. இந்த வயசில் இருக்க, அதாவது 28, 31, 32 வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் கன்ஃபார்மாக உண்டு. அப்போ திருமண ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சிகள் உண்டு. நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஏன்னா வந்து 27 கன்ஃபார்மாக திருமணம் நடக்கும்னு சொல்லிட்டு நடக்கலைன்னா நீங்கள் கஷ்டப்படுவீங்க. இதை நீங்கள் பார்த்துங்க. மெயினாக தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த குரு தசையில். ஏன்னா பின்னாடி வரக்கூடிய 6 வருடம் இருக்கு இல்லையா, உங்கள் சுய ஜாதகத்தில் குரு தசை சுக்கிர புத்திக்கு பிறகு இந்த 6 வருடங்கள் இருக்கு இல்லையா, இது ரொம்ப மோசமான இது கொடுத்துரும். அந்த 6 வருடம் அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கேதுவோடு இருந்தால் அதை அப்படியே மாற்றி கொடுத்துரும். ராகுவோடு இருந்தால் ரொம்ப மோசம்னு வச்சுக்கலாம். அது அந்த ராகு வந்து டோட்டலாக அதை காலி பண்ணி விட்டுரும். அதனால் காலி பண்ணி விட்டுரும் அப்படின்னு சொல்ல முடியாது, அந்த தசையில் எதுவுமே நடக்க முடியாதுன்னு பண்ணிடும் ராகுவோட இருந்தால். 6, 8, 12 இருந்தாலும் அது மாதிரி தான். கேதுவோட அந்த குரு மாட்டியிருந்தான்னு வச்சுங்களேன் உங்கள் சுய ஜாதகத்தில். இப்போ கேல யோகம்னு சொல்லுவாங்க, அது இருக்கட்டும் ஒரு பக்கம், அது எந்த யோகத்தை வேணால் கொடுக்கட்டும், தப்பு கிடையாது. ஆனால் குரு நன்மை செய்யாத குரு எப்படி நன்மை செய்யும் அப்படின்னாக்கா கேதுவோடு இருந்தால் நன்மை செஞ்சிடும். வயசோடு எல்லாமே நடந்துடும். திருமணம் வயசோடு நடக்கும், வேலை வாய்ப்பு எல்லாமே கிடச்சிரும், தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி கொடுத்துரும். இது அரசியலில் வரலாம், அரசாங்கத்தில் வரலாம், எப்படி இருந்தாலும் சரி சூப்பராக இருக்கும். அதாவது அது மாதிரி கேதுவோடு இருக்கிறது. மற்றபடி பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருடத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தொழில். ஏன்னா தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன் எனக்கு எந்த வருமானமும் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா அந்த 6 வருடத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக தொழில் பண்ணணும். நஷ்டத்தை கொடுக்குன்னு சொல்லலை, ஏன்னா சனியோட பாதிப்பு கிடையாது இப்போத்துக்கு, சனி டிஸ்டர்ப் பண்ணல உங்களை. அதனால் சனி உங்கள் ராசி கூட பார்க்கல, அதனால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ 2026 கொஞ்சம் முன்ன பின்ன தான் போகும். பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருடத்தில் அந்த 10 வருடத்துக்குள்ளே இருந்தீங்கன்னாக்கா சிறப்பு, தொழில் நல்லாயிருக்கும், வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும், எல்லாம் நல்லாயிருக்கும். இந்த குருதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு மிதுன ராசியில் நல்ல ஒரு மாற்றங்களை 2026 பார்க்கலாம். நன்றி.